அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த சீர்காழி மாநகரம், இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த விவசாய பெருங்குடி மக்களிலும் கடலோடி மக்களிலும் நானும் ஒருத்தி என்பதில் பெருமிதம் கொள்வேன். இன்றைய தினம் டிசம்பர் 26. உழைப்பதை மட்டுமே எங்களுடைய வாழ்வியல் தத்துவமாக கருதி, எங் உழைப்பை மட்டுமே ஆயுதமாக கொண்டு போராட்டம் தான் எங்கள் வாழ்க்கை, கடலிலும் சரி உரிமை கேட்டு கரையிலும் சரி என்று வாழ்ந்த கடலோடி மக்களை சுனாமி என்ற பேரலை அள்ளிக்கொண்டு போன தினம். செத்தது என் இனம் மட்டுமல்ல, மரணித்த பிறகும் கூட மரியாதையாக கூட புதைக்கப்படாத ஒரு நீதியற்ற, ஒரு நியாயமற்ற, கேட்பதற்கே நாதியற்ற தொல்குடி மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவியது நாம் தமிழர் கட்சி. இந்த இடத்தில் நின்று அவர்களுக்கான கண்ணீர் வணக்கத்துடன் இந்த அமைப்பிற்கும் நன்றி பாராட்டி எனது உரையை துவங்குகிறேன். முதல் கட்டமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கான நிவாரணம் கேட்டு போராட்டம். நாங்க ஆரம்ப காலத்திலே சொன்னோம், இந்த பாலும் வயல்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, எல்லாவற்றையும் போராடித்தான் பெற வேண்டும் என்று. இன்றைக்கு அந்த நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது, ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது, அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது 2500 ரூபாய் பொங்கலுக்கு வழங்குகிறார். கூட சேர்த்து 1500 ரூபாய் சேர்த்து 5000 ரூபாயாக வழங்க வேண்டும் என்று கணக்கில் புலி ஒருத்தர் சொன்னார். அது 5000 ரூபாயாக என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற தருவாயில் அது 1000 ரூபாய் என்று இப்போதுதான் விளங்குகிறது. 2500 1500 எங்க கணக்குப்படி 1000 ரூபாய் தான். எப்படி கொண்டு வந்துட்டாங்க? எங்கள் அண்ணன் முந்தா நாள் ஒரு நேர்காணலுக்கு சொன்னது போன்று, உடைத்து உணவலுக்கெல்லாம் உளவளித்து விட்டு ஒட்டிய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் ஒட்டி கிடக்கிறவனுக்கு ஒரு முளை கரும்பு, ஒரு முளை கரும்பு. மரியாதைக்குரிய அண்ணன் ஏவா வேலு சொல்கிறார், நாங்க ஒரு முளை கரும்பு கொடுத்தாலும் திட்டுறீங்க, அரை முளை கரும்பு கொடுத்தாலும் திட்டுறீங்க, ஒரு கரும்பு கொடுத்தாலும் திட்டுறீங்க. ஏய், எங்களுக்கான வாழ்வாதாரம் எங்களுடையது, உனக்கும் சோறு போடுறது நாங்க தான், உனக்கு சோறே போடுறோம், ஒரு முளை கரும்பு. எங்கள் வாழ்வியலை எப்படி கொண்டு வந்துட்டாங்க? மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தார்மீகமான நேர்மையான எங்களுக்கு நிவாரணம் கொடுன்னு கேட்கிறோம், நேர்மையான அளவில். ஆனா அது ஒன்றை இப்ப பேசுறதே கிடையாது, எதை பத்தியும் பேசுறது இல்ல. ஜி சர்வேன்னு கேரளால எல்லை பிரிக்கிறேன், கேரளாவுடைய நில எல்லையை வரையறை செய்யறான் கூகுள் மேப் மூலமா. அதை பத்தி ஒரு பேச்சும் கிடையாது. இங்க எது ஒன்றை பத்தி கவலை இல்லை. நான், எனக்கு பிறகு என் பையன், என் பையனுக்கு பிறகு என் பேரன், என் பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன். அதுல என்னன்னா ஒரு எம்எல்ஏ தற்கொலை பண்ணிட்டு செத்துருவார் போல இருக்கு.
என்னன்னு இன்ப நிதியை முதலமைச்சராக்காம நான் சாக மாட்டேன், நீ செத்துருவ, அது நடக்க போறது கிடையாது. இன்ப நிதியை இப்ப இங்க இதுதான் பிரச்சனை. மீத்தேன் திட்டம் ஒருத்தரும் போராட வரல, ஆனா ஓட்டு அவங்களுக்கு தான் போட்டோம். ஈத்தேன் திட்டம் ஒருத்தரும் போராட வரல. இந்த பழைய பாளையத்தில் இருக்கிற ONGC காலம் காலமாக போராடிட்டு வர்றாங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள். காலம் காலமாக அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்துருச்சு, திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. ஆனாலும் தீர்க்கப்படாத பிரச்சனை விவசாயிகளுக்கு இன்று வரை. எப்ப பார்த்தாலும் குழாய் ஒடிச்சுக்கும், குழாய் வெடிப்பிலிருந்து தீப்புழம்பா பத்தி எரியும். ஒவ்வொரு முறையும் போராட்டம் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எல்லாம் செய்யணும். ஆனாலும் 1000 ரூபாய் வாங்கிட்டு அங்கதான் ஓட்டு போடுவோம், அங்கதான் ஓட்டு போடுவோம். நம்மளை இப்ப எப்படி வச்சிருக்காங்க தெரியுங்களா? உண்மையிலே எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நாங்க வேற ஒரு விளம்பரத்தை காட்டிடுவோம், வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துருவோம். குடிப்பதற்கு சாராய கடை, படிப்பதற்கு படிப்பகங்கள் திறக்க முடியாது. கேட்கிறாங்க, இங்க வெக்கமே இல்லாம ஒரு கேள்வி கேட்கிறாங்க. பள்ளிக்கூடம்லாம் இடிந்து விழுந்து விட்டது, அதை கட்டமைப்பதற்கு எங்கள்கிட்ட காசு இல்லை, தயவு செய்து நன்கொடையாளர்களே எங்களுக்கு பணம் கொடுங்கள், நாங்கள் பள்ளிக்கூடத்தை கட்டமைக்க வேண்டும். அப்ப என்ன ஹைகோர்ட்டுக்கு 80 கோடியில சிலை? எதுக்கு அந்த பேனா சிலை? பள்ளிக்கூடத்தை சீரமைக்க முடியாத கையாந்துக்கிற நீ எதுக்கு அந்த சிலை? எதுக்கு? கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வேற முத்திரை குத்திடுவாங்க. எது ஒன்றும் பேசக்கூடாது. இப்ப நீங்க நாங்கள் என்ன கேட்கிறோம், எங்களுடைய தார்மீக கடமை. விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு ஏக்கருக்கு 25,000 இருந்து 30,000க்கு மேல நாங்க செலவிட்டு இருக்கோம். எங்களோட உழைப்பு, எங்களுடைய வேர்வை எல்லாவற்றையும் இந்த நிலத்தில் கொட்டி இருக்கிறோம். உங்களுக்கும் சேர்த்து தான் உணவளிக்கிறோம். எல்லாவற்றையும் மீறி என்னவாக போய்விட்டது? அரசாங்கம் கொடுப்பதெல்லாம் இலவசம் என்று நம்ம மனதிற்குள்ளேயே விதைத்துட்டான். உங்களுடைய வரி பணத்தை உங்களுடைய பாக்கெட்ல இருந்து உங்களுக்கே எடுத்து தருவது எப்படி இலவசமாகும் என்ற கேள்வியை நாம் வைக்கல. ஏன்? நாம் யாரும் சிந்தித்து இவர் சரியானவரா, இவர் படித்தவரா, இவர் மக்கள் பிரச்சனை கேட்பாரா, என் பிரச்சனை முதல்ல இவருக்கு தெரியுமா, சட்டமன்றத்தில் இவர் வாதிடுவாரா, எது ஒன்றையும் பார்ப்பதில்லை. கட்சியை பார்த்து வாக்கு செலுத்துவது, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவது, என் சாதிக்காரன் ஓட்டு போடுவது, என் மதத்துக்காரன் ஓட்டு போடுவது, இறுதியா காசை வாங்கிட்டு ஓட்டு போடுவது. இதை தவிர நாம் என்றைக்கு செஞ்சோம்? என்றைக்கு செஞ்சோம்? இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டவங்களுடைய நிலைமையை சொல்றேன். அங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்கள் கட்சிக்காரர் தான், உங்கள் கரவேட்டி கட்டியிருப்பவர் தான். ஆனா அவர் திங்கிறது 200 ரூபாய் பொன்னி அரிசி, நாம் சாப்பிடுவது ரேஷன் கடையில கொடுக்கப்படுகின்ற கோழி கூட தின்ன முடியாத புழுத்த அரிசி நாம கொடுக்கிறான். அங்க இருக்கிற திமுக கட்சிக்காரர் தான், அமைச்சர் தான், உங்க கட்சிக்காரர் தான். ஆனாலும் அவர் தின்கின்ற உணவு போலவா நாம் சாப்பிடுகிறோம்? இன்னும் மாறாக அவர் சாப்பிடுவதற்கான பணத்தையும் நாம் தான் கொடுக்கிறோம்.
மறந்து போயிட்டோம், எல்லாவற்றையும் மறந்து போயிட்டோம். கடற்கரை காசாக்கப்பட்டிருக்கு. ஹைட்ரோ கார்பன் ஒரு திட்டம் வந்தது. கடலோர பகுதியெல்லாம் எனக்கும் தெரிந்த இடங்கள் எல்லாம் போய் கத்தி கத்தி ஒவ்வொரு கிராமமா சொன்னேன். ஐயா, இந்த இடத்துல வந்து ஹைட்ரோ கார்பன் கடல்ல எடுக்க போறான், விவசாய நிலங்கள்ல எடுத்தா, விவசாய நிலங்களை பால்படுத்தினா, மலடாக்குனா. இப்ப பெருந்தோட்டம்னு ஒரு கிராமத்துல இருந்து ஒரு 4 பேர் வந்து அண்ணன்ட்ட ஒரு செய்தி சொல்லணும்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, ஒரு பவர் பிளான்ட்டுக்காக வாங்கப்பட்ட இடம் பலாயிரம் ஏக்கர் கருவ மண்டி கிடக்கு. அதனால் நீர்ப்பரப்பு பாதிக்கப்பட்டுடுச்சு, விவசாயமே நடக்கல. அரசு எங்க அண்ணன் இதே தலைமை எடுத்து முதலமைச்சராக இருந்திருந்தா அந்த இடத்தை எல்லாம் சமன் செய்து விவசாயம் செய்ய வச்சு நாட்டிற்கு வருமானத்தை கொடுத்திருப்பார், அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்பை சரி செஞ்சிருப்பார். என்ன பண்றது, என்ன பண்றது? கூறு கட்டவன் வீட்டுல கொலை வச்சவன்லாம் நாட்டம்மன் ஆகி போச்சு, அப்படிதான் ஆகி போச்சு. அதனால பாருங்க, என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசுறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம செய்யறாங்க. என்னென்ன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டுமோ அது எது ஒன்றும் நிறைவேற்றுறது இல்லை. பெண்களுக்கு மாசம் 1000 ரூபா எல்லா பேங்க் அக்கௌண்ட்லயும் பொத்து பொத்துன்னு வந்து விழுந்தது பார்த்து. இப்ப அதுக்கு அளவீடு, கணக்கெடுப்பு, சர்வே மேற்கொள்றாங்க. என்ன தெரியுங்களா? அந்த குடும்பத்தில் அவர் கட்டுக்கோப்பாக நடத்துகிறாரா, 6 அடி ஒசரத்தில் இருக்கிறாரா, அந்த வீட்டில் 4 பேர் கொண்ட குடும்பமாக இருக்கிறதா, இந்த கணக்கெடுப்பை இன்னும் 4 வருஷத்துக்கு நடத்துவாங்க, ஆட்சி முடிஞ்சிடும். இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, விவசாய நிலங்களை நாங்கள் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த 100 நாள் வேலை பார்க்குறவங்க எல்லாம் என்ன பண்றது? படிச்சவங்க எல்லாம் கொண்டு போய் கணக்கெடுக்காது விட்டுருக்கலாம்ல. இவ்வளவு நேரத்துக்கு ஒரு வேலையும் செய்யறது இல்லை, நல்லா காத்து வாங்கிட்டு சுகமா படுத்திருக்காங்க. அந்த வேலையை உற்பத்தியில் ஈடுபடுத்துங்கள், நிலத்தில் ஈடுபடுத்துங்கள்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம் கொடுங்க, வருஷம் 365 நாள் எனக்கு வேலை கொடுங்க. இந்த மக்களுக்கு கேட்க தெரியல. ஓவர்சீர் வந்துன்னு 1.5 அடிக்கு 1.5 அடி அளந்து கொடுத்துட்டு போயிட்டாரு ஓவர்சீர். அந்த ஓவர் சீருக்கு பிறகு இன்னொரு சீர் பின்னாடியே போகும். முக்காடிக்கு வெட்டு, முக்காடி நாளைக்கு வெட்டிக்கலாம், உன் பேரை போட்டு தான் நான் சம்பளம் வாங்கணும். இது 100 நாள் வேலை திட்டம். இது ஒரு பக்கம். மக்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் பல திட்டங்களுக்காக எங்க பார்த்தாலும் போராட்டம். விமான நிலையத்துக்கு இடம் எடுக்கிறதுக்கு போராட்டம், கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருது போராட்டம். பல கிராமங்களுக்கு போய் சொன்னேன். ஒரு அம்மாட்ட போய் நான் பூம்புகார் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது நான் போய் ஒரு துண்டறிக்கையை கொடுத்து கேட்கிறேன், அம்மா கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருது, வேதாந்தா குழுமம் கடலை 2004 லட்சம் ஹெக்டேர் வாங்கிட்டான், கிட்டத்தட்ட 274 இடத்துல கிணறு புதைக்கிறான், கடல் 12 நாட்டிகல் மைலுக்கு நம்மளால போகவே முடியாது. இப்பவே நாம வேதாந்தா கடல்ல தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம், நாளைக்கு அவன் தடை போடுவான், போக முடியாதுமா, நமக்கான அங்கீகாரமே கிடையாது, பங்கேற்பு இல்லாத ஒரு மக்களாக நாம் மாறி போனோம். அதிகபட்சமா இந்த 2 கட்சியிலையும் ஒரே ஒரு ஆளுக்கு சீட்டு கொடுப்பாங்க கடலோடி மக்களுக்கு. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, மீன்வளத்துறைன்னு ஒரு அமைச்சர் ஒரு போஸ்ட் இருக்கு, அதுக்கு கொடுக்கணும்னு கொடுப்பாங்க. இந்த வாட்டி அதுவும் கிடையாது. கடல்ல கால் வைக்க தெரியாம காவிட்டு போறவெல்லாம் இன்னைக்கு மீன்வளத்துறை அமைச்சர். அப்படி உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. சரி, அதிகாரமற்ற மக்களா இருக்கிறோம், பங்கேற்பற்ற மக்களா இருக்கிறோம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுமா அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னிச்சு பாருங்க ஒரு செய்தி. அன்னைக்கே அரசியல முழுக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு நினைச்சேன்.
இந்த சீட்டை வாங்கினா குப்பையில் தான் போடுவேன், பரவாயில்ல நீ எடுத்துருப்போ, நான் பரம்பரை பரம்பரையா ரெட்டலைன்னுச்சு. அந்த பரம்பரையே கொளுத்தணும். வயிறு எரியுது பாருங்க. எங்க 900க்கு மேற்பட்ட என் இன சொந்தங்கள் கொல்லப்பட்டிருக்கிறான். 400க்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் தான். 500க்கு மேற்பட்ட என் சொந்தங்கள் திமுக ஆட்சி காலத்தில் தான் கொல்லப்பட்டிருக்கு. எவன் ஒருவன் வேணுமானாலும் மறந்து விடலாம், ரத்தத்தின் ரத்தம் நாங்கள் மறக்கவே மாட்டோம் என்பதைத்தான் நாம் தமிழர் கட்சி பறைசாற்றி கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து பறைசாற்றி கொண்டே இருக்கிறோம். எங்க பேசினாலும் இந்த விடயத்தை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். காரணம் என்ன? எங்களுடைய நிலத்திற்கும் எங்களது வளத்திற்கும் ஒரு தீங்கு வருகிறது என்றால் அந்த இடத்தில் முதல் ஆளாக நிற்போம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவங்க பக்கத்துணையாக நாங்கள் பல லட்சக்கணக்கான பேர் நிற்போம். 1000 பேர் 1000 சொல்லட்டுங்க, 1000 பேர் 1000 சொல்லட்டும். வார்த்தைகளுக்காக, வெறும் வார்த்தைகளுக்காக, வெற்று அலங்கார பேச்சுகளுக்காக வாழ்ற கூட்டம் நாம் தமிழர் கூட்டம் அல்ல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கள் வாழ்க்கையை இதுன்னு நினைச்சுதான் நாங்க இந்த தளத்துல வந்து நிக்கிறோம், இந்த களத்துல வந்து நிக்கிறோம். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், பின்வாங்கிறவே கூடாது. நாம எவ்வளவோ சிக்கல் இருக்கும். விவசாய பெருங்குடி மக்களுக்கான நீதியை கேட்டு இந்த ஆளும் அரசு உணவளிக்கின்ற மக்களுக்கான உரிய நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்கணும். எல்லாவற்றிற்கும் மேலாக கடலோடி மக்களை, இது கடலோடி பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, நான் இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். எங்களுக்கு சாதி சான்றிதழ் என்ன கொடுக்குறாங்க தெரியுங்களா? சாதி சான்றிதழ் எனக்கு உடல்நல குறைவால் அங்கே போக முடியல, குடிவாரி கணக்கெடுப்பு. மீனவர்னு கொடுக்குறான், எனக்கு இந்து மீனவர்னு கொடுக்குறானே சாதி சான்றிதழ். இந்து விவசாயின்னு கொடுக்கறது எவ்வளவு அபத்தமோ அவ்வளவு அபத்தம் எங்களுக்கு இந்து மீனவர்னு சர்டிபிகேட் கொடுக்குறது. நாங்கள் மீனவர் என்பது எங்களுடைய தொழில் அடையாளம். எங்களுக்கு அடையாளம் என்று பரந்துபட்ட அடையாளம் இருக்கிறது. பரந்துபட்ட அடையாளம். பட்டினங்கள் என்று பெயர் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாகரிகத்தையும் வர்த்தகத்தையும் வணிகத்தையும் இந்த உலகத்திற்கு நடைமுறைப்படுத்தியவன் இந்த கடலோடி. இந்த கடலோடி அவனுக்கான அதிகாரம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல சொன்னா வந்த உடனே பழங்குடியின மக்கள் பட்டியலை உங்களை நாங்க சேர்ப்போம். முதல் வரைவரைக்கே அதுதான். அப்ப போட்டோன்னே நான் முடிவு பண்ணிட்டேனே, அந்த சீட்டை பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன், இது நடக்காது. ஏன் அவன் சொன்ன எதையுமே நடத்த மாட்டான், அதனால நடக்காதுன்னு முடிவு பண்ணோம். நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? உழைக்கின்ற அனைத்து மக்களுக்குமான உரிமை கேட்கின்ற மொத்த போராட்டமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடிசைகள் 50 ஆண்டு காலத்தில் குடிசைகளே இல்லாத பகுதியாக ஒரு கிராமத்தை கூட மாற்ற முடியாத இந்த திராவிட மாடல், ஒரு கிராமத்தை கூட மாற்ற முடியாத இவர்கள் தான் மார்தட்டி கொள்கிறார்கள். அருமை சொந்தங்களே, ஒரு வாய்ப்பு 1000 பேருக்கு நீங்கள் வந்து என்றைக்கு பறையனாகவும் பள்ளனாகவும் தேவனாகவும் தேவேந்திரனாகவும் இன்னும் இருக்கப்பட்ட எண்ணற்ற சாதிகளாகவும் என்று இருந்தீர்களோ அப்போது இருக்கும்போது தான் எம்ஜிஆர் ஆட்சி ஆண்டார், கலைஞர் ஆட்சி ஆண்டார், ஜெயலலிதா ஆட்சி ஆண்டார். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினும் வரக்கூடிய ஆட்சியாளர் துடித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் என்ற போர்வைக்குள் என்று வருகிறீர்களோ அன்று அன்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சி ஆழ்வார்.